எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஊடக நண்பர்களுக்கும் பிரிண்ட் மீடியா வானொலி எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கேன் அப்படியே என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை சொல்ல விரும்புகிறேன் எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம் ரிலீஸ் இருக்கலாம் எல்லாம் ஒரு சில விஷயங்களில் நான் எப்பவுமே பெருமையாக பேசிக்கிறதோ சொல்கிறதோ ஒரு சில அவங்க அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கேன் ஆசைப்படுறேன் சத்யமா இந்த லிஸ்ட் இது எதுவுமே என்கிட்ட இல்ல நான் வச்சுக்கினதில்ல இந்த படங்கள் லிஸ்ட் இது ஹானெஸ்ட் நிற்கும் பொருதான அவர்களுக்கே தெரிய என்ன கேட்கும் போது நான் என்கிட்ட வச்சுக்கிறது இல்லைப்பா எனக்கு தேவையில்ல ஏன்னு ஏன்னா இது ஹரா தான் என்னோட முதல் படம் ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் எத்தனை புது டைரக்டர்கள் அறிமுகம் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா பயனுள்ள முடிவு படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பனியாகட்டும் நெஞ்சத்தை கீழாது ஆகட்டும் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடியுதில்லை ஐநூறு நாள் எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சதுல இருந்தேன் அளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குனர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல பசியோட அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற தான் நான் தேர்ந்து தீர்ந்து எடுத்த முத்துக்கழிவாங்க எல்லாம் ஆனால் எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்கு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுனா ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எழுத்து இயக்கமாங்கிறதா நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்பவுமே ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டருக்கு தான் நன்றின்னு சொல்வேன் என்னோட பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களெல்லாம் அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவருக்கு பின்னாடி இருக்கும் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டைரக்டராக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டைரக்டரு எல் நம்ம எல்லோரும் இருப்போம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்போவுமே ரசிப்பேன் ஸோ இந்த இப்போது பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்தை பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்படுறேன் பாட்டுகள் பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறது ரெண்டாவது வார்த்தை அந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையும் சொல்ல முடியாது அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார் அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்காரு இதில் எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பத்தி ஏன் சொல்றாங்கன்னா அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்னைக்கு சிங்கப்பூர்ல ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேன்னா அந்த ஆர் சுந்தர்ராஜன் இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமா அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒரு பாட்டு வெற்றி அடைகிறதுக்கு சா வரிகளும் டியூன் மட்டும் காரணம் இல்லை அதோடு சேர்ந்து அதை எத்தனையோ விஷயங்கள் இருக்கு அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதும் ஏன் சொல்கிறேன்னா ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் படம் அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா என்னை விட உங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை பட வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசாக இல்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசாக ஓடல என்னோட ஐக்கியம் என்னோட அதிருஷ்டம் என்னோட அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் எல்லாருக்கு மேலே என் உயிரின் ஊற்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படங்கள் ஓடுனதுக்கு காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தத்து பிள்ளை மாதிரியே வச்சுக்கிட்டாங்க என் பையனாகவும் தம்பியாவோ அண்ணனாவோ காதலனாவோ என்னவோ வச்சுக்கிட்டாங்க ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள் சொல்லலாம் ஒரு விதியில நான் வில்லனா நடிச்சாலும் நம்ம மோகன் தானே அப்படின்னா மௌனராஜன் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொசிஷனா நடிச்சா நம்ம மோகன் தானேன்றாங்க ரெட்டிவால் குருவில ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறான்னு நம்ம மோகன் இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தான் எனக்கு தெரியும் கிரேட் டைரக்டர்ஸ் பானு மகேந்திரா சார் ஆகட்டும் மணி எல்லாரும் இருக்கிறாங்க அவங்க எல்லாருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சிச்சு மறுபொழுமடியும் பார்க்க வச்சுச்சு இளையராஜா சார் இசையை மறுபடியும் மறுபடியும் கேட்க வச்சுச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போது ஹராபத்தி பேசுகிறேன் விஜய் ஸ்ரீ இயக்குனர் நிறைய பேர் எவ்வளோ சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லைங்கிறது மார்க்கெட் இருக்குது இல்லைங்கிறத பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டவன் கிடையாது அது எனக்கு என்ன ப என்னோட பழனவர்களுக்கு தெரியும் என் என்னோட பழகுனதுக்கப்புறம் விஜய் ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்கே இங்கே செட்டை வந்தால் படத்தில் நடிப்பேன் இல்லைன்னா நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்ன நம்பி இருக்கிறேங்கிறது இல்லை என்ன ஆராதிக்கிற என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்கள் எப்பவுமே டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நோக்கம் தான் எனக்கு பணம் எல்லார் மாதிரி எனக்கும் ரொம்ப தேவை ஆனா அது மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு எங்க அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சவன் அதனால எப்பவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணுங்கிறது நம்புறேன் நிக்கில் முருகன் அவர்கள் விஜய் ஸ்ரீ கூட்டிட்டு வந்தார் பரவாயில்லையா எல்லாமே கரெக்டாக தான் விஜயஸ்ரீ அவர் கதை சொன்னாரு கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்கு ஆனா அதுல ஏதோ ஒன்று கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியுங்கிறது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை அப்ப விஜயஸ்ரீ சொன்னேன் இது கதை நல்லா இருக்கு கண்டென்ட் என்னமோ ஆனால் இப்போ டெலிங் கொஞ்சம் இருக்க ஸ்டோரி டெல்லிங்கில் கொஞ்சம் நீங்க புதுசா தாதா ஐடி சிவன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னும் போது இதையே கொஞ்சம் புதுசா யோசிக்க கூடாது யோசிச்சிங்கன்னா எல்லாரும் கூட்டணியாக ஜெயிக்கலாம் இல்லையா நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கலை ஈகோ எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷனில் கொடுக்குறாரு ஏழாவது வருஷன் தான் இப்போ ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட் அவர் சேலஞ்சிங்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரசி அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவன் எவ்வளோ கன்வின்ஸ் ஆகிருக்கணும் மனசுக்குள்ளே ஜெயிச்சியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு தான் இந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தா பட ஆரம்பித்தோம் மோன்ராஜர் ப்ரொடியூசர்கள் வந்தார் அது அது வேற கதை சரி விஜய் ஸ்ரீ எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டைரக்டர்கள் நல்ல நண்பர்கள் டைரக்டர்களை எப்பவுமே கேட்டார் என் எப்படி நீ இந்த அறாப்பட ஒத்துக்கிட்ட அதில் என்ன அப்படி அவர் விஜய் ஸ்ரீன்னு கேட்டிருக்காரு அவருக்கும் தெரியும் நிக்கிற்கும் தெரியும் நான் வந்து ஏதோ ஐம்பது அறுபதோடு டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்றாரு அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சது பானு மகேந்திரா சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும் பாபு சார் ஆகட்டும் பாலச்சந்திரன் நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோடய பாக்கியம் அது பாபு சார் ஜே வில்லியம்ஸ் மலையாளம் என்ன ஆன் லாங்குவேஜ்லாம் எனக்கு கிடைச்ச பாக்கியம் அதுலேருந்து புது டைரக்டர்களுக்கும் அறிமுகம் ஆகிறதுக்கும் நான் முக்கியமான காரணமாக இருந்தேங்கிறது என்னோட பாக்கியந்தான் ஆனா விஜய் ஸ்ரீ கிட்ட இருக்கிற ஒரு பெக்யூலியர் ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஷார்ப் மைண்ட் என்னன்னா நாலேஜ் ஆஃப் தி லைட்டிங் சென்ஸ் சவுண்ட் சென்ஸ் இது பொது பொதுவாக டைரக்டர்கள் கிட்ட இருக்காதுன்றது இல்லை அவர் தேவை இருக்கோ இல்லையோ அது இன்னொரு நல்ல கேமரா மண்ணையும் சவுண்ட் இன்ஜினியரையும் எடிட்டர்களும் நம்பி அதுல அவர் கூட்டணியா பண்ணுவார் இவர் மட்டும் அவர் ஒரு ஷார்ட் வைக்கும் இந்த லைட்டிங்குக்கு எது வேணும் எது வேணும் இது டிஎல் யோசிப்பார் அது எனக்கு பிரமிப்பாக இருக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த திறமையை வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தங்குறத உண்மையான விஷயம் எத்தனையோ புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்ல இப்படி ஒரு பட்ட டைரக்டர் நான் எப்படி இது இது மனோபால சொன்ன வார்த்தை அவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை என்னோட நண்பன் படம் ஷூட்டிங்கில் வந்து முதல்ல சண்டை போட்டு போனோம் அதுக்கப்புறம் ஷூட்டிங்ல வந்து இந்த வார்த்தை கேட்ட அப்போ தான் சொன்னேன் இப்போ பாருமாவான நான் எதுக்கு யோசிச்சேன் எதுக்கு பண்ண பாருன்னா அதுக்கப்புறம் ஆமாண்டா கரெக்டா இது எப்படிடா அண்ணா அதுதான் சம்திங் சேஸ் இஸ் வெரி குட் டோண்ட் காமெண்ட் ஜஸ்ட் ஃபாலோ ஹிம் எவ்ரி திங் உல்கு ஓகே அந்த அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணால் அவனும் நடிச்சிருக்கான் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை ஆத்மா இங்கே தான் இருக்கும் நம்மளை ஆசீர்வாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அந்த ஒரு விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும் அவர் பண்ண டி ராஜேந்திரன் மாதிரி குட்டி ராஜேந்திரன் டி ராஜேந்திரன் சொல்லுவார் லிரிக் ரைட்டரு எடிட்டிங் போட்டோகிராபி லைட்டிங் மார்க்கெட்டிங் அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கிறாரு அதுலேயும் ஒரு புதுசா பண்ணி மார்க்கெட் ரீச் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு அந்த பசி இருக்கிறவரை அவர் ஜெயிச்சுட்டே இருப்பார் அதுதான் உண்மையான விஷயம் அவருக்கு உடம்பு ஆக்சிடென்ட் பற்றி சிங்கப்பூலி சொன்னார் மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க அவர் இன்னைக்கு இப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட குடும்பம் நான் நினைக்கிறேன் அவரோட ஒய்ஃப் கிரேட் லேடி இங்கே வந்துரு வந்திருக்காங்களா கிரேட் லேடி தவமாக இருந்தாங்க அம்மா தவமாக நின்று பிரார்த்தனை பண்ணாங்க தவமாக இருந்து தைரியமாக இருந்தாங்க தவமாக இருந்து நம்பிக்கையாக இருந்தாங்க தவமாக இருந்தால் நம்பிக்கை கொடுத்தாங்க அந்த ஒவ்வொரு வார்த்தையும் இவருக்கு அவ்வளோ பெரிய அந்த அம்மா சொல்லும் சார் மோன் சார் வந்துடுவார் சார் இந்த மனுஷன் இவசின் கோமா அந்த அம்மா சொல்லும் கிரேட் லேடி சோ இவரோட ஒய்ஃபோட புண்ணியமும் குழந்தைங்களோட புண்ணியமும் இவர் மறுபடி சொன்ன மாதிரி ஹரா படத்தை முடிக்கணும்னு திருப்பி வந்திருக்காரு இல்லை நிறைய படங்கள் பண்ணுவார் பண்ணணும் ஆசைப்படுறோம் நிறைய நல்ல படங்கள் நல்ல கண்டென்ட் வித்தியாசமாக கொடுக்கணும் கொடுப்பாரு அந்த நல்ல படங்கள் மக்கள் ரசிப்பாங்கன்னு நினைப்பேன் என்னோட நினப்பு என்னோட ஆசையை கூட இந்த படத்தை ஒருத்தரை பொறுத்தவரை நாங்கள் முதல்ல சொன்னதே பாடல்கள் இருக்கக்கூடாதுன்னு இருந்தேன் ஆனால் அப்படி ஒரு மூணு நாள் பாட்டு வச்சுட்டாரு நல்லா வந்திருக்கு மியூசிக் சாரி எமோஷ்னலாக மோகன்ராஜ் சார் பற்றி சொல்லலையா நான் எல்லா படத்துக்கும் தயாரிப்பாளரும் இயக்குநரு தான் சொல்கிறேன்னே சொல்லிட்டுருக்கேன் இப்போ இந்த படத்துக்கும் மன்னிச்சுக்கோங்க மோகன்ராஜ் அவர்களை நான் சொன்னதான் நினைக்கிறேன் சொல்லல என்ற தப்பாக நினைக்காதீங்க மிக்க நன்றி சொன்ன மாதிரி கோயித்தம்பி சார் ஃப்ரம் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மோகன்ராஜ் அவர்கள் இன்னொன்று சொல்லணும் ஆகட்டும் போலீஸ் ஆகட்டும் எந்த டிபார்ட்மெண்டில் ஆகட்டும் அவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க இந்த நேரத்தில் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் தேங்க்யூ